நன்றி ரொம்ப பெருமையாக இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது என் தம்பி சூரி நிறைய மனுஷங்களை சம்பாதிச்சிருக்கான் அதாவது ஒவ்வொரு திரைப்படத்திலையும் அந்த தலைமை கதாபாத்திரம் ஏற்று நடித்தவர்களுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பூக்குழி இறங்குற மாதிரி அப்படி சொல்லுவாங்க அதாவது தூரமாக இருந்து பார்க்கும்போது பூ இறங்குறதுன்னு சொல்லுவாங்க கிட்ட போய் பார்த்தா தான் தீயில இறங்குறது அவனுக்கு முதல் படத்தில் ஒரு அருமையான பூசாரி இருந்தார் பல முறை தீ இறங்கினர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தார் இந்த படைப்புக்கு வரும்போது எப்போவுமே அந்த அந்த பரபரப்பான நேரத்தில் பல முறை அந்த தீ மிதித்தவர்கள் ரொம்பவும் தைரியமாக அந்த தீ பக்கத்தில் நிற்கிறவங்க வேட்டியை மடித்து கட்டிட்டு அந்த களத்துக்கு ரெண்டு பக்கமும் இடையில் நிற்பாங்க இறங்கும் இறங்கும்போது ஏதாவது தடுமாறிட்டாங்கன்னா பிடிச்சி இழுத்து விடுறது அந்த மாதிரி தான் நின்றோம் எல்லாருமே தம்பி இறங்குறான் அவன் பக்கத்தில் நின்றுக்கணும் அவன் கையை பிடிச்சிக்கணும்னு ஆனால் எந்த தடுமாற்றமும் இல்லாமல் அசால்ட்டாக இறங்கி வந்தான் இந்த படத்தில் அவனுடைய உழைப்பு ஒவ்வொரு நொடியும் அவன் இந்த படத்துக்குள்ளேயே இருந்தான் நல்லா வருவட நல்லா வருவான் என் தம்பி சசியோடு இந்த படத்தில் ரொம்ப நாள் கழிச்சு நடித்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அப்புறம் டைரக்டர் சார் சொல்லணும் எங்க டைரக்டர் வெற்றிமாறன் சார் திடீர்னு ஒரு நாள் டப்பிங் பேச போயிருந்தப்ப சொன்னாரு அப்படியே எல்லாம் ஒரு மாதிரி சேர்ந்து அமைஞ்சு அப்படி அப்படி வந்துருச்சு அப்படின்னாரு அது போதும் ஏன்னா அவர் அவர்கிட்ட இருந்து ஒரு வார்த்தையை வாங்கவே முடியாது அந்த வார்த்தை அவர்கிட்ட இருந்து வந்துருச்சுன்ன உடனே ரொம்ப தைரியம் ஆயிடுச்சு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு துரை சார் எப்பவுமே நீங்க வரீங்க நீங்க இருந்து வரீங்கன்னு சொல்லவே மாட்டாரு நம்ம வரோம் அப்படிங்க அப்படி அவர் பக்கத்துல அவர் தோழல் எடுத்து வச்சுக்குவாரு ஆர்டிஸ்டர் அது உங்ககிட்ட வந்து நான் கத்துக்கிட்டது சார் அந்த மனசு அந்த எளிமை அந்த ரொம்ப அப்படி அப்படி கூட்டிகிட்டு போறது இருக்குல்ல அந்த மாதிரி ஒரு மனுஷன் அவருடைய மனசுக்கு இருந்த படைப்பு மிகப்பெரிய வெற்றி பெறும் இந்த படத்துல உழைச்ச ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நானும் இதுக்குள்ள இருக்கேன்றது எனக்கு மிகப்பெரிய பெருமை அது சார் அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டோம் குட்டி குட்டி விஷயங்கள் நிறைய பேசுவோம் ரொம்ப நன்றி சார் அப்புறம் எங்கள் ஆர்டர் டேரக்டர் டெக்னீஷியன்ஸ் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் வெல்வோம்